வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். டெல்லியில் நாளை மறுநாள் கேரள அமைச்சரவை நடத்தவுள்ள போராட்டத்தில் திமுக பங்கேற்கும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். சென்னை ஐஐடியில் விளையாட்டுத் துறையில் சிறந்து விளங்குபவர்களுக்கு என துறைக்கு 2 கூடுதல் இடங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 30 கோடி ரூபாய் செலவில் சர்வதேச தரத்தில் ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ் சென்னை ஐஐடியில் கட்டப்பட உள்ளதாக ஐஐடி இயக்குநர் காமக்கோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களின் உதவியாளர் வீட்டில் இடி அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. விதிகளை மதிக்காத நிறுவனங்களை இனி தமிழ்நாட்டில் செயல்பட அனுமதிக்க முடியாது என்று தென்மண்டல பசுமை தீர்ப்பாயத்தில் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் உறுதியளித்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் வருவதை முன்னிட்டு கல்லூரிகளில் செமஸ்டர் தேர்வுகளை முன்கூட்டியே நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக உயர்கல்வித்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள் தெரிவித்துள்ளார். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் விரைவில் மலிவு விலையில் உணவகம் துவங்கப்படும் என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தெரிவித்துள்ளார். இமாச்சலில் மாயமான தனது மகன் வெற்றி துரைசாமி அவர்களை பற்றி தகவல் அளித்தால் 1 கோடி ரூபாய் சன்மானம் வழங்குவதாக சைதை துரைசாமி அவர்கள் அறிவித்துள்ளார். மத்திய அரசு பாரத் அரிசி என்ற பெயரில் மானிய விலை அரிசி திட்டத்தை அறிமுகம் செய்துள்ளதாகவும் மேலும் இத்திட்டத்தின்படி 1 கிலோ அரிசி 29 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. தை அமாவாசை வழிபாட்டிற்காக வருகின்ற பிப்ரவரி 7ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் சுவாமி தரிசனம் செய்வதற்கு பக்தர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அரசு பள்ளிக்கு மீண்டும் பூரணம் அம்மாள் அவர்கள் 3 கோடியே 50 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நிலத்தை தானமாக வழங்கியுள்ளார். 11 கோடியே 48 லட்சம் பேன் கார்டுகள் ஆதாருடன் இணைக்கப்படவில்லை என்று மக்களவையில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திமுக தேர்தல் அறிக்கை குழுவினர் பிப்ரவரி 10ஆம் தேதி கோவைக்கு வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தூத்துக்குடி விமான நிலையத்திற்கு சிவந்தி ஆதித்தனார் பெயரை வைக்க வேண்டும் என்று திமுக நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கை குழுவிடம் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் பரிந்துரை செய்துள்ளார். எண்ணூர் அருகே உள்ள ரசாயன தொழிற்சாலை ஒன்றில் இருந்து வெளியேறிய அமோனியா வாயுவால் பொதுமக்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் அந்த ஆலைக்கு தமிழ்நாடு அரசு 5 கோடியே 92 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்துள்ளது. இந்திய கிரிக்கெட் முன்னாள் கேப்டன் தோனி அவர்கள் தொடர்ந்த வழக்கில் IPS அதிகாரிக்கு வழங்கப்பட்ட சிறை தண்டனையை உச்சநீதிமன்றம் நிறுத்தி வைத்து உத்தரவிட்டுள்ளது. இன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கோவா செல்ல உள்ளதாகவும் மேலும் அங்கு 1330 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்ட உள்ளார் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. ஸ்பெயின் சுற்றுப்பயணத்தை முடித்துக்கொண்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற 7ஆம் தேதி சென்னை திரும்புவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்று 1021 மருத்துவர்களுக்கு பணி ஆணை வழங்கப்படும் என்று அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
திமுக எம்பி ஆ ராசா அவர்களை கண்டித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் தலைமையில் அவிநாசியில் வருகின்ற 9ஆம் தேதி அதிமுக கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தும் என்று அறிவித்துள்ளது. இங்கிலாந்து அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி 106 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. ஒவ்வொரு மாநிலத்திற்கும் எவ்வளவு நிதி வழங்கப்பட வேண்டும் என்பதை தீர்மானிப்பது நான் அல்ல என்றும் நிதிக்குழுதான் என்றும் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார். மறைந்த நடிகரும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்த் அவர்களின் உருவப்படத்திற்கு அவரது இல்லத்தில் நடிகை ரம்பா அவர்கள் அஞ்சலி செலுத்தினார். சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 160 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 46,640 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 76 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.